கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் நமது சிந்தனைகளை வேத வசனத்திற்கு நேராக திருப்ப நான் ஆசைப்படுகிறேன். ஆவியானவர் தாமே ஒவ்வொருவரோடும் பேசுவாராக. இந்த காலை நேரத்தில் கூட மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய நாற்பதாவது வசனத்தின் இரண்டாவது லைன்ல இருந்து நாற்பத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்க விரும்புகிறேன். எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்திலே பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலிதா கூமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயதுள்ளவளாய் இருந்தாள். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். ஆமீன். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். ஆமீன். இந்த வேத பகுதி நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு சம்பவம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய சுவிசேஷங்களிலே இந்த காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். மத்தேயு அவருடைய கண்ணோட்டத்தின்படி, அவருக்கு ஆவியானவர் கொடுத்த அந்த கண்ணோட்டத்தின்படி அவர் எழுதுகிறார். மார்க்குல இப்பிரகாரமாக இருக்கிறது. லூக்காயில் இன்னும் சற்று வித்தியாசமாக, ஒரு சில வார்த்தைகள் வித்தியாசமாக ஒவ்வொரு சுவிசேஷங்களிலேயும் நாம் பார்க்க முடியும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் சில அதிசயமாக மனுஷங்க பார்க்குறாங்க, எல்லாம் பிரமிப்பாக பார்க்குறாங்க. அப்படி என்றால் ஏதோ ஒன்று அந்த இடத்துல நடந்திருக்க வேண்டும். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். ஜெப ஆலய தலைவனாகிய யவீருவின் மகள் வியாதிப்படுகிறார். அப்போ வந்து இயேசுவை கூப்பிடுறாங்க. ஆனால் இயேசு போகிறதற்கு சற்று தாமதமாகிறது. அதற்குள்ளே பிள்ளை மரித்து போகிறது. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இனி இயேசுவை வருத்தப்படுத்த வேண்டாம், இனி வேண்டாம், எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி இயேசு வர வேண்டாம் என்று சொல்கிறாங்க. பிள்ளை மரித்து போனது உண்மைதான். தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆமென், அல்லேலூயா. இனி எதுவுமே செய்ய முடியாது. ஆமேன், எல்லாம் இழந்து விட்டோம். ஏதோ ஒரு விஷயத்தில் சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், இல்லை நீ பயப்படாத, நீ விசுவாசிக்கிறாயா? ஆமேன், அல்லேலூயா. முதலாவதாக ஒரு தெய்வ பிள்ளை பயப்படாமல் கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும், அவரை நம்ப வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இரண்டாவதாக அவர் என்ன செய்கிறார்னா, விலக்க வேண்டிய எல்லாவற்றையும் விலக்கி விடுகிறார். ஆமேன், துரத்தி விடுகிறார். அங்கே அழுகிறவங்க, தார தப்பட்டை வாசிக்கிறவங்க, அழுது புலம்புகிறவங்க, ஒப்பாரி வைக்கிறவங்க, பயங்கரமான சத்தம் போடுறவங்க எல்லாரையும் இயேசு விலக்குகிறார், விலக்கு துரத்தி விடுகிறார் என்று பார்க்கிறோம். ஆமென். எல்லாவற்றையும் எல்லாரையும் விலக்கி பிள்ளையின் தாயும் தகப்பனும். ஆமென். இன்னொன்று, இயேசுவின் கூட போன சீஷர்கள். அல்லேலூயா. அப்போது கர்த்தர் வேண்டாத எல்லாவற்றையும் விலக்குகிறார். விலக்குனா தான் அங்கே ஒரு ஒருமனம் உண்டாகிறது, ஒரு அற்புதம் நடக்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. வாழ்க்கையில் சில காரியங்கள் எல்லாமே முடிந்து போயிற்று, இனி எதுவும் செய்ய முடியாது என்று நாம் நினைக்கிற அந்த சூழ்நிலையில், அந்த நேரத்தில் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ பயப்படாத, நீ விசுவாசிக்கிறாயா? ஹல்லேலூயா. இன்னொன்று, சில கிரியைகள், வேண்டாத சில கிரியைகள், இதெல்லாம் விலக்கி விட, இதெல்லாம் துரத்தி விட நீ தயாராக இருக்கிறாயா? ஆமென், ஹல்லேலூயா. அப்படியானால் கர்த்தர் என்ன செய்ய முடியுமா? நம்ம வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய முடியுமா? அதே அற்புதம் இங்கே நடந்தது. ஆமென். ஒரு பிள்ளை மரித்து போய் இருக்கிற சூழ்நிலையில் அந்த பெற்றோரை விட வேற யாரும் விசுவாசிக்க முடியாது. ஹல்லேலூயா. அந்த பெற்றோர் எப்படியாவது திரும்ப என் பிள்ளை கிடைக்க மாட்டாளா என்று ஏங்குவாங்க ஏங்குவாங்க. ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் இயேசு வார்த்தையை கொடுக்கிறார், நீ பயப்படாத, நீ விசுவாசி, பிள்ளை மரிக்கல, அவ நித்திரையா இருக்கிறாள். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் இருந்தவங்க எல்லாம் அழுதுட்டு இருந்தவங்க இதை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறாங்க. ஆனால் அந்த பெற்றோருடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்? சிரிக்காது. ஆமென். அந்த கர்த்தருடைய வார்த்தையை நம்பி ஆவலாக இருந்திருக்கும். ஆமென். இதுதான் ஒரு தேவ பிள்ளை விசுவாசிக்க வேண்டிய வார்த்தை, நான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. பாதிக்கப்பட்டவர்கள், ஆமென், அதாவது பேருக்காக ஒப்பாரி வைத்து அழ வந்திருக்கிறவங்க அல்ல, அவர்களுக்குள்ளே விசுவாசம் வராது, நம்பிக்கை வராது. ஆமென். ஆனால் பிள்ளையை இழந்த பெற்றோருக்கு ஒரு விசுவாசமும் நம்பிக்கையும் வந்தது. இயேசுவால முடியும். ஆமென். என் தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, ஹல்லேலூயா. அற்புதத்தை காண முடியாதபடிக்கு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சில அவிசுவாசமான வார்த்தைகள், சில கிரியைகள், ஆண்டவர் விரும்பாத சில கிரியைகள், ஆமென், அது எதுவாகவும் இருக்கலாம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை பொறுத்த வரையில். அது எல்லாவற்றையும் நாம் துரத்தி விட, அது எல்லாவற்றையும் நாம் விலக்கி விட்டு ஆண்டவரிடத்தில் விசுவாசமாக பயப்படாமல் இருப்போம் என்றால் கர்த்தர் இந்த நாளில் கூட உங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் இவங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் பிள்ளை இருந்த இடத்துல போய் அவர் தலித்தாகுமே என்று சொல்லுகிறார். ஆமென். சிறு பெண்ணை எழுந்திரு என்று அர்த்தம். அவள் உடனே எழும்பினாளாம். இதை பார்த்த உடனே ஜனங்கள் என்ன செய்தாங்களாம்? ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். ஆமென். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். அப்போது சின்ன ஒரு ப்ராசஸ் தான் ஆண்டவர் செய்திருக்கிறார். அவருக்கு அங்கே பெரிய காரியங்கள் செய்ய வேண்டிய இது இல்லை. ஆண்டவர் ஒரு வார்த்தை மாத்திரம்தான். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு வார்த்தையை அவர் சொன்னார், அங்கே ஒரு ஜீவன் திரும்ப வந்தது. மரித்து போன அந்த பிள்ளை உயிரோடு எழுந்தாள். ஆமென், ஹல்லேலூயா. அங்கே மூன்று காரியங்களை கர்த்தர் சொல்லுகிறார். மிக முக்கியமாக, நீ பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, நீ விலக்க வேண்டியதை விலக்கு, அப்பதான் நான் உள்ள வர முடியும். ஆமென், ஹல்லேலூயா. துரத்த வேண்டியதை துரத்தினாதான் கர்த்தர் உள்ளே பிரவேசிக்க முடியும். இந்த காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளோடு பேசுகிறார். ஆமேன். எல்லாமே நஷ்டப்பட்டு போனது, எல்லாமே இழந்து போன ஒரு அனுபவம். ஆமேன். எல்லாமே வாழ்க்கையில் சில ஆசீர்வாதங்கள் மரித்து போன அனுபவம், செத்து போன அனுபவம். இனி இது பிழைக்காது. அல்லேலூயா. இனி இது உயிர் வருமா, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று சொன்னது போல இனி இதற்கு ஒரு வாழ்வு உண்டா, இனி எனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டா, ஒரு மேன்மை உண்டா, எனக்கு இனி ஒரு வாழ்க்கை உண்டா? அல்லேலூயா. என்னால் இனி வாழ முடியுமா, என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியுமா, இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்குமா? ஆமேன் என்று கலக்கத்தோடு இருக்கிற தெய்வ பிள்ளைகளை பார்த்து இயேசு இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை என்னன்னா, பயப்படாத. அல்லேலூயா. ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க. ரெண்டாவது இயேசுவை விசுவாசிங்க. என் தேவனால் எல்லாம் செய்ய முடியும். ஆமேன். ஹல்லேலூயா. மரித்து போனது உண்மைதான். ஆமேன். ஹல்லேலூயா. மரித்து போனது உண்மைதான். ஆனால் இயேசு இருக்கும்போது பயப்பட தேவையில்லை. அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை இந்த காலை வேளையில் அகற்ற வேண்டியதை அகற்றுங்க. எது உங்களுக்கும் இயேசுவுக்கும் தடையாக இருக்கிறது, எந்த கிரியைகள் தடையாக இருக்கிறதோ அதை அப்படியே விலக்கி விடுங்க, அதை துரத்தி விடுங்க. கர்த்தர் உங்களுக்குள்ளே பிரவேசிப்பார். சில காரியங்கள் வாழ்க்கையிலே தாமதிக்கிறதா தெய்வ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. கர்த்தர் தாமதிக்கிறார் என்றால் ஏதோ அவராக தாமதித்ததல்ல, வழியிலே இன்னொரு அற்புதத்தை செய்யும்படியாக கர்த்தர் அந்த இடத்திலே தாமதித்தார். ஆமென். அந்த இடத்திலே ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு அந்த இடத்திலே விடுவிக்கப்படுகிறார். அவர் வருகிற வழியிலே, ஆமென், ஹல்லேலூயா, அதுதான் தாமதம். அந்த தாமதம் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தது, ஒரு விடுதலையை கொடுத்தது. அப்படியானால் இந்த காலை வேளையில ஒருவேளை கர்த்தர் என் வாழ்க்கையிலே தாமதித்து கொண்டு இருக்கிறாரே, இந்த அனுபவத்திலிருந்து என்றைக்கு எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கிறீங்கன்னா இந்த தாமதம் பல அற்புதங்களை காண செய்யும். ஆமென். உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் எந்த காரியம், எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் செத்து போய் இருக்கிறதோ, மரித்து போன அனுபவம், அது செயல்படாத நிலையில் இருக்கிறதோ, அதை இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு சொல்லுகிறார். கர்த்தர் செயல்படுத்த வல்லமை உள்ளவர். அவர் உயிர்ப்பிக்கிற தெய்வம். நீங்கள் பிரமிக்கும்படியாக, நீங்கள் ஆச்சரியப்படும்படியாக சில கிரியைகளை கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்கள் வாழ்க்கையிலையும் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா தெய்வ பிள்ளைகளை? விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. வேதத்திலே பல ஆண்டவரே அற்புதங்களை அதிசயங்களை நீங்கள் செய்திருக்கிறீங்க. இந்த காலை வேளையில் ஆண்டவரே எங்களோடு நீர் பேசினீங்க ஆண்டவரே. அப்பா, விலக்க வேண்டிய சிலவற்றை நாங்கள் விலக்கும் போது நீர் எங்களோடு கூட வந்து ஆண்டவரே எங்களுக்காக அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. ஏதோ பயத்தில் ஆண்டவரே கலங்கி போய் அப்பா சூழ்நிலை நிமித்தமாக ஏதோ ஆசீர்வாதங்கள் நன்மைகள் தடைப்பட்டு செத்து போன அனுபவத்தில், மரித்து போன அனுபவத்தில் இருக்கிற சில காரியங்கள், குடும்பங்களில் வாழ்க்கையில் இருக்கிற காரியங்கள் ஆண்டவரே அப்பா தெய்வ பிள்ளைகள் அது நிமித்தமாக வேதனைப்பட்டு கலங்கி இருக்கிறாங்கன்னா இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய உம்முடைய வார்த்தை கடந்து செல்லட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஹல்லேலூயா. பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாக இருக்கிறாள் என்று சொன்னது போல உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அந்த ஆசீர்வாதங்கள், நன்மைகள் அது செத்து போகலை, என்றென்றைக்குமா அது அழிந்து போகலை, அது கிடைக்காமற் போகாது, உனக்கு அது கிடைக்கும் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் உயிர்ப்பிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, இதை விசுவாசிக்க பரிசுத்த ஆவியானவர் தெய்வ பிள்ளைகளுடைய இருதயத்தில் ஆண்டவரே நீர் பேச வேண்டுமா ஜெபிக்கிறாப்பா. கேட்கிற உள்ளங்கள் பலனடையட்டும், உம்மை நம்பட்டும், விசுவாசிக்கட்டும், பயங்கள் நீங்கி போகட்டும். ஒவ்வொரு குடும்பங்களிலும் கர்த்தர் ஆச்சரியத்தை பிரமிப்பையும் கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.